Welcome to YouTube Pandi channel. நம்ம குன்னக்குடிக்கு சாமி கும்பிட போயிருந்தோம். இப்போ தைப்பூசம் வரப்போயிட்டுருக்கு அப்படின்றதுனால குன்னக்குடியில் பயங்கரமான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தேர்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து தைப்பூசத்துக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தேரோட்டம், தங்கத்தேர், வெள்ளித்தேர், அதுக்கப்புறம் வெளியில் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த தேரோட்டம் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கும். அதுக்கான டீட்டெயில் போட்டிருக்காங்க, பாருங்கள். தைப்பூசம் அன்னைக்கு குன்றக்குடி பயங்கர கூட்டமாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்க அப்படின்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுங்க. ஏன்னா க்யூ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். காலையில் சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா தான் மேலே ஏறி சாமி கும்பிட்டு இறங்கும்போது வெயில் தாழ இருக்கும். அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். தைப்பூசம் அன்னைக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்றனால நாங்கள் இன்றைக்கி கார்த்திகை அப்படிங்கும்போது போயிட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போனோம். நாங்கள் போகும்போது கூட்டம் எதுவுமே இல்லை. பட் தைப்பூசம் அன்னைக்கு நான் மறுபடியும் வருவேன் நண்பர்களே. அப்போ வீடியோ எடுத்து நான் போடுறேன். நீங்கள் குன்றக்குடிக்கு வர்றீங்க தைப்பூசம் அன்னைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா எனக்கு பிங் பண்ணுங்கள். திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி எல்லா விசேஷமான நாட்கள்லையும் குன்றக்குடி வந்து பயங்கரமான இந்த செலப்ரேஷனாக இருக்கும். கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் மக்களே. நாங்கள் சாமி கும்பிட்டோம் நல்லபடியாக. சாமி கும்பிட்டு வெளியில் வந்து சண்முகம் ஹோட்டலில் இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு போனோம். Thank you.